வணக்கம். வாருங்கள் கதை சொல்வோம் நிகழ்வில் எழுத்தாளர் திலீப்குமார் எழுதிய தீர்வு அப்படிங்கிற சிறுகதையை பார்க்கலாம். எழுத்தாளர் திலீப்குமார் தமிழின் மூத்த எழுத்தாளர். குஜராத்தி அவரது தாய்மொழி. குஜராத்தி மக்களினுடைய வாழ்வியலை குறித்து நிறைய சிறுகதைகளை எழுதியிருக்கிறார். இந்த தீர்வு என்ற சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் எழுதப்பட்ட கதை. எழுபத்தி ஏழில் வெளியாகி இலக்கிய சிந்தனை விருதினை பெற்ற கதை. இந்த கதையினுடைய கதை சொல்லியாக ஒரு குஜராத்தி இளைஞன் வருகிறான். கதை எழுத்தாளரே கதை சொல்வதாக அதை அமைத்திருக்கிறார் திலீப் குமார். சரி, கதைக்குள்ளே போயிருவோம். நீலகிரி எக்ஸ்பிரஸ் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வருது, தாமதமாக வருது. அந்த தாமதமாக வருகிற நீலகிரி எக்ஸ்பிரஸ்லேருந்து கையில் ஒரு பிரீஃப் கேஸோட ஒரு இளைஞன் கதை சொல்லி இறங்குகிறான் திலீப். போர்ட்டர்கள் தொந்தரவு வந்து எக்கச்சக்கம். கம்பார்ட்மெண்ட்டில் இறங்குறவங்களே லக்கேஜோட பார்த்தா போதும் சுற்றி இது பண்ணிடுவாங்க, வளைச்சிருவாங்க. இவர் பிரீஃப் கேஸோட மொதல் ஆளாக வெளியே இறங்கினோன்னா அவங்களுக்கு போர்ட்டர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான். இந்த இவர் கிடுகிடுன்னு இறங்கி இந்த வெளியே வருவார். வெளியே வருவான் திலீப். வெளியே வந்தான்னா அங்கே ரிக்ஷாலாம் நிற்கும். ரிக்ஷாக்காரங்க வந்து இவன் ஏறுவான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கையில் ரிக்ஷாலையும் ஏறாமல் அந்த வால்டாக்ஸ் ரோடை கிராஸ் பண்ணி தாண்டி சந்து வழியாக வரான். சந்து வழியாக வந்துட்டா வந்துட்டு அந்த ஏரியாவை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். வால்டாக்ஸ் ரோடு அந்த பக்கம் ரத்தன் ப ஒரு நா மூணு நாலு தெ இது இடம் தெரு தள்ளி ரத்தன் பசார். இது ரெண்டுக்கும் இடையில நிறைய குறுகலான தெருக்கள் நிறைய இருக்குது. இந்த ரெண்டுக்கு இடையில இன்னொரு முக்கியமான தெரு இருக்குது, தங்கசாலை தெரு. இந்த தங்கசாலை தெரு முழுக்க பார்த்தோம்னா நார்த் இண்டியன்ஸ் தான் அதிகம். அதுலேயும் குறிப்பாக வந்து குஜராத்தியர்கள் ரொம்ப ஜாஸ்தி. இந்த குஜராத்தியர்கள் அங்கே அவங்களுடைய ஆஃபீஸ் இருக்குது, வீடு இருக்குது, எல்லாமே அந்த ஏரியாவில் இருக்குது. காலை எட்டே முக்கால் மணி பார்த்தோம்னா வெளியே வந்து நிறைய சேட்ஜிகளெல்லாம் அந்த காந்தி குல்லாவோடு நின்றுட்டுருப்பாங்க. பள்ளிக்கு செல்கிற இந்த குஜராத்திகளோட மக்கு பிள்ளைங்கள்லாம் நின்றுட்டுருக்கோம். கதையை சொல்லிட்டு போகிறது வந்து நம்ம இவன் தான் சொல்லிட்டு போகிறான், திலீப் தான் சொல்லிட்டு போகிறான். திலீப்பினுடைய பார்வையில் தான் எல்லாமே கதை பூராவுமே.
இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு அந்த தங்கசாலை தெரு இருக்கு இல்லையா, அதில் தான் ரொம்பவும் புகழ்பெற்ற ஏகாம்பரேஸ்வரர் கோவில் இருக்குது. அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு ஒரு தெப்பக்குளம் கூட இருக்குது. நல்ல அழகான அற்புதமான கோயில், பிரம்மாண்டமான கோயில். அந்த கோயிலுக்கு உள்ளே போகாமல் வெளியிருந்து பார்க்குறவங்க வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கேன்னு பிரமிக்காமல் போகவே முடியாது. தினசரி உள்ளே போகிறவங்க வேணால் அதை பற்றின பிரமிப்பு இல்லாதவர்களாக இருக்கலாம். அங்கே சிற்ப வேலைப்பாடுகள் அந்த கோயிலுக்குள்ளே ரொம்ப அதிகம். சாமி சிலையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் பார்த்தோம்னா வாசலில் ஒரு பக்கம் வந்து ஒரு சேட்டு ஹோட்டல் இருக்கும், உணவகம். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஒரு செட்டியார் தேங்காய் கடை வச்சுருப்பார், ஒரு கவுண்டர் வீட்டம்மா பூ கட்டி விற்கும். இப்படி இப்படி எல்லாமே அங்கே பார்க்கலாம். இது இதோடு சேர்த்து அந்த கோயில் வாசலில் பிச்சைக்காரங்களும் இருந்து அந்த பிச்சைக்காரங்க எதையும் விற்க முடியாததுனால தாங்கிட்ட இருக்கிற அந்த நோயை வச்சு வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோயில் வாசலில் நின்று பிச்சை எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஏகாம்பரேஸ்வரர் எல்லாத்துக்கும் அருள் பாலித்து கொண்டு அவர் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. மக்கள் வந்துட்டு போகிற கூட்டத்தையும் பார்க்கலாம். இப்போ இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில், தெப்பக்குளம் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை சுற்றி பானா வடிவத்தில் வீடுகள் பூரா அமைஞ்சிருக்கும். இந்த பானா வடிவத்தில் அந்த கோயிலை சுற்றி அமைஞ்சிருக்கிற இதுதான் ஏகாம்பரேஸ்வரர் அக்ரஹாரம். இந்த ஏகாம்பரர் அக் அகர அகரஹா ஏகாம்பரேஸ்வரர் அக்ரஹாரத்தில் வந்து குஜராத்திகளோட இது வந்து ஜாஸ்தி, வீடுகளெல்லாம் ஜாஸ்தி. இதில் இடது பக்கம் ஓரத்தில் கடைசியாக இருக்கிறது வந்து நம்ம திலீப் இருக்கான் இல்லையா, இவனுடைய மாமா வீடு அங்கே தான் இருக்குது. மாமா வீட்டுக்கு தான் இவன் போய்கிட்டு இருக்கான். அப்படியே அப்படியே ஒவ்வொரு தெருவாக தாண்டி மாமா வீட்டு வாசலை நெருங்குறான். வாசலை நெருங்குறப்ப அந்த கோ போகும்போதே பார்த்தோன்னா அங்கேயே வழியில் வந்து ஒரு ஹை ஸ்கூல் இருக்குது, ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருக்குது, தொடக்கப்பள்ளியும் இருக்குது அந்த ஏரியாக்குள்ளேயே. அப்போ அந்த நேரத்தில் வந்து பையங்க கூட்டமும் ஸ்கூலுக்கு போகிற பையங்க கூட்டமும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஐஸ்கிரீம்காரன் அங்கே தெ தெருவில் நின்று ஐஸ்கிரீம் விற்றுக்கிட்டு இருக்கான் அந்த நேரத்தில் காலையிலேயேவும். அதையும் வாங்கி பசங்க சாப்பிட்ற கூட்டமும் அங்கே ஒரு பக்கம் அதுவும் நின்றுட்டுருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டே தான் போகிறான் இவன்.
வீட்டு வாசலில் பார்த்தோன்னா அந்த குஜராத்தி பெண்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப கடுப்பாக வந்து தண்ணிக்கே அடி கைப்பம்பு இருக்கும். ஏன்னா தண்ணியெல்லாம் வராது வீடுகளில், பல இடங்களில் ஏறாது மோட்டரும் வந்து. இவங்க இந்த இதை வாசலில் நின்று இவங்க அந்த அடிபம்பில் தண்ணி அடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவனை சில பேருக்கு தெரியும், ஆனால் யாருமே வந்து அவனை பார்த்து அவனை ஒரு மகிழ்ச்சியோடு எதிர்கொள்கிறதோ மற்றதோ எதுவுமே இருக்காது. அவங்க அதே கடுப்பான முகத்தோடு தான் அடிச்சிகிட்டு இருப்பாங்க. அந்த இவங்க மாமா குடி இருக்கிறான் இல்லையா, அந்த குடியிருப்பு, அதில் மொத்தம் முப்பது குடும்பங்கள் இருக்குது. ஒவ்வொரு தளத்துலேயும் தரைத்தளத்தில் ஒரு பத்து குடும்பம், முதல் மாடி ரெண்டாவது மாடி, ஒவ்வொரு இதுலேயும் பத்து பத்து வீடு இருக்குது. அப்போ அந்த முப்பது குடும்பங்களில் இருக்கக்கூடிய அந்த அந்த இடத்துக்குள்ளேயே எல்லாம் அவ்வளோ குடும்பங்களும் நெருக்கடியோடு இருக்குது. நடுத்தர குஜராத்திகள் வசிக்கிற அந்த வீடு, அந்த அப்பார்ட்மெண்ட்டு அது. இவன் இந்த பெண்களை பார்க்குறான். இந்த பெண்கள் வந்து எந்த பொண்ணுமே வந்து ரொம்ப பார்க்குற மாதிரி இல்லையேன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறான். இதில் ஒரே ஒரு எக்ஸப்ஷன் மட்டும் இருக்குது. என்னன்னா, முதல் மாடியில் இருக்கக்கூடிய ஊர்மிளா, அந்த ஊர்மிளா மட்டும் இவனுக்கும் ஒரு தனியான ஒரு பிடித்தம் உண்டு. அது அது ஒரு அது ஒரு கதை. இப்போது உள்ளே போகிறவன் உள்ளே நுழைஞ்ச உடனே முத்தத்தில் பார்க்குறான். வழக்கமாக இருக்கிற மாதிரி இந்த முத்தத்துலேயும் ஆள்களை காணும். அப்புறம் இந்த இந்த உள்ளே இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட் அமைப்பு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்த்து எதிர்த்தாப்புல அப்படி குறுக்குலேயும் நடுக்குலேயும் ஒரு ஆறு வீடு இருக்கும். இந்த ஆறு வீடுக்கும் முன்பக்கத்தில் இருக்குது இந்த முத்தம். இந்த முத்தத்தோட சைஸ் வந்து பதினெட்டு அடிக்கு பதினெட்டு அடி. இந்த முத்தத்தோட இடது பக்கத்தில் பார்த்தோன்னா டாய்லெட் இருக்கும், ஒரு கிணறு. அந்த கிணறை தாண்டி ரெண்டு டாய்லெட் இருக்கும். வலது பக்கத்தில் ஒரு ரெண்டு வீடு இருக்கும், சின்ன வீடு. இப்போது அந்த பக்கத்தில் அவன் அந்த க அப்புறம் அந்த முத்தத்தில் உள்ள நடுவில் பார்த்தோன்னா முத்தத்துக்கும் அந்த ஆறு வீடு இருக்கும் இல்லையா, அதுக்கு இடையில இருக்கிற இடைவெளி வந்து ஒரு இருபத்தோரு அடி. அந்த அடி அந்த இருபத்தொரு அடியில் அந்த ஆறு வீட்டை சுற்றி அந்த வெளி வந்து ஓடும், அந்த சுற்று வெளி ஓடும். இப்போ ஆறு அந்த ஆறு வீட்டுக்கு முன்பக்கம் அந்த முத்தம் இருக்குது, அதை சுற்றிலும் இந்த வெளி ஓடுது. இந்த ஆறு வீட்டுக்கு பின்பக்கத்தில் இன்னொரு ரெண்டு வீடு இருக்கும். ஆக மொத்தம் பத்து வீடு. இவன் ஆட்கள் கூட்டத்தை அதிகம் இல்லைன்னு பார்த்தோன்னே லே லேசாக சத்தம் கேட்கும். அதுக்கப்புறம் இந்த முத்தத்தில் அந்த பக்கம் பார்க்குறான். அந்த இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிணத்துல ஒரு கூட்டம் எல்லாம் இருக்குது. காலை நேரம் இந்த இப்போ பார்த்தோன்னா ஒரு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இவங்க மாமாவும் அந்த கூட்டத்தில் தான் நின்றுட்டு இருக்காரு. இளைஞர்கள் மற்றவங்க நிறைய கூட்டம் நின்று அதுக்குள்ளே என்னத்தையோ வேலை பார்த்துட்ருக்காங்க. இவங்க மாமா இவனை பார்த்துட்டு புன்னகை புரிஞ்சிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்தியில் மொழியிலேயே சொல்லுவார். சொல்லிட்டு நீ போய் வீட்டு மாடியில் இரு, நான் வந்துடுறேன் அப்படிம்பார். இவன் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த முத்தத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வீடு இருக்கு இல்லையா, அதை ஒட்டி படிக்கட்டு மேலே ஏறும். அதில் ஏறி போவான். அப்போ கோபால் பாய் வருவார், இறங்கி வருவார். ரெண்டு பேரும் குஜராத்தியில் தான் பேசிக்குவாங்க. கோபால் பாய்கிட்ட என்ன அப்படின்னு கேட்பான். என்ன மாமா என்ன என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு. அதை ஏன் கேட்குற, காலையிலேருந்து இதே தான் வேலை, க கிணத்துல ஒரு எலி விழுந்துருச்சு போல், அந்த எலி செத்து மிதக்குது, அதை எடுக்கிறதுக்காக தான் இந்த பாடு அப்படிம்பார் அவர். இவன் சரி அப்படின்னு அதை கேட்டுட்டு மேலே ஏறி வீட்டுக்கு போவான். அங்கே மாமா வீட்டில் இவன் உள்ளே நுழையிற நேரத்தில் மாமாவுக்கு வந்து ரெண்டு பொண்ணு மூணு பையங்க. அந்த குடியிருப்பு அப்பார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த அப்பார்ட்மெண்ட்லேயே பார்த்தோன்னா ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே சராசரியாக ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு அஞ்சு குழந்தைங்க இருக்கும். அதனால் பார்த்தோன்னா பத்து வீடு அப்படின்னு பார்த்தோன்னா அஞ்சு குழந்தைங்க ரெண்டு பேருன்னா ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு சராசரியாக ஒரு ஏழு பேர் ஏழு பேர் பத்து குடும்பத்தையும் சேர்த்து பார்த்தோன்னா ஒரு அறுபது பேராவது இருப்பாங்க. இந்த அறுபது பேருக்கும் சேர்த்து தான் இந்த இந்த ஒரு கிணத்துலேருந்து பம்பு மோட்ரு அடித்து மொதல் மாடியிலையும் ரெண்டாவது மாடியிலையும் வச்சுருப்பாங்க. இதை தவிர வாசலில் வந்து தனியாக அடிவம்பு இருக்கும். இங்கே இந்த கிணத்துல வந்து எலி விழுந்துட்டதுனால தான் அந்த குடிக்கிறதுக்கு தண்ணி அந்த கிணத்துல இருந்து தான் எடுப்பாங்க. இப்போ தண்ணி எடுக்க வழி இல்லாததுனால தான் அந்த வாசலில் அந்த பெண்கள் எல்லாம் அடிவம்பை அடிச்சிக்கிட்டு இருந்தவங்க. அந்த காலத்தில் சென்னையோட தண்ணி பிரச்சனைங்கிறது வந்து தீராத பிரச்சனை. மக்களோட வாழ்க்கையவே அப்படியே அந்த தண்ணி எடுக்கிறதுங்கிறது வந்து உறிஞ்சிரும். அப்பேற்பட்ட ஒரு கொடுமையான வாழ்க்கை. இப்போ இவன் வந்து மாமா வீட்டுக்குள்ளே நுழையிறான். மாமா பொண்ணு வந்து அப்போ தான் பெருக்கி முடிச்சுட்டு நிமிர்ந்து பார்க்குறா. பார்த்த உடனே நம்ம கதாநாயகன் கதை சொல்லி திலீப், என்னதான் இருந்தாலும் அத்தான் இல்லையா, பார்த்த இவளுக்கு ஒரே மகிழ்ச்சி ஆயிரும். பார்த்த உடனே வரவேற்கிறா, வாங்க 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 வாங்கன்னு. இவனும் ஒரு புன்னகை புரிஞ்சிட்டு மகிழ்ச்சியோட உட்கார்றான். மாமி வீட்டுக்குள்ளேருந்து வாரா. குஜராத்தி மொழியில் அவனை வான்னு சொல்லி வரவேற்கிறா. இவன் வந்து இப்படி ட்ரெயின் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற இதை ஒரு தகவலாக சொல்கிறான். இவன் மாமி வீட்டை பார்க்குறான். பா எப்பவும் பார்க்குற வீடு தான் பார்க்குறான். இடது பக்கம் வந்து சமையலறை, ஹால் வந்து கொஞ்சம் ஒரு பெரிய ஹாலு. அப்புறம் இடது பக்கம் வந்து சொன்ன மாதிரி சமையலறை, வலது பக்கத்தில் ஒரு ரூமு. அந்த ரூம் தான் எல்லா அறையும் அதுதான் சயன அறை. மற்றபடி பழக்கத்திற்கு இருக்கக்கூடிய எல்லா வேலை எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த ரூம் தான். இப்போ பையங்க வந்து மாமாவுக்கு மூணு பசங்களும் அவங்க ஸ்கூல் கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் பாட்டி இருக்கா அந்த வீட்டில். அந்த பாட்டி வந்து காலையில் அஞ்சு மணிக்கு அவள் கோயிலுக்கு கிளம்பி போனான்னா திரும்பி வர்றது பத்தரை மணிக்கு தான் வருவாள். இப்போ பாட்டி வந்து கோயிலுக்கு போயிருக்கா. அவள் வந்தான்னா அவளோட இவனுக்கு வந்து உரசலாக தான் இருக்கும். நம்ம கதை சொல்லிக்கு ரொம்ப இது பாப்பா, ஆச்சாரம் பாப்பா பாட்டி வந்து இவனை தள்ளி நில்லும்பா. இவன் நடக்கிறப்போ இவன் தலையில் அந்த பாட்டியோட ட்ரெஸ் ஏதாவது அந்த கொடியில் பட்டுதுன்னா உடனே அதை துவைக்கிறதுக்கு அந்த துணியை எடுத்துகிட்டு போயிடுவா. அந்த மாதிரி பாட்டி வந்து ஆச்சாரம் உடைய பாட்டி. இவனும் கேட்டுக்குவான், பாட்டி கோயில் நான் கோயிலிருந்து நான் வரலையா அப்படிங்கிறத. இப்போ பார்ப்பான், அங்கிட்டு இங்கிட்டு பார்ப்பான். அந்த மாடிக்கும் ஒரு ரெண்டு டாய்லெட்டு இருக்கும். ஒவ்வொரு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒவ்வொரு இடத்து தரைத்தளத்தில் ஒரு பத்து வீடு, ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயும் பத்து பத்து வீடு, மொத்தம் முப்பது வீடு ரெண்டாவது மாடி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் வந்து ரெண்டு ரெண்டு டாய்லெட்டு. அப்போது இந்த பத்து வீடுகள்லையும் இருக்கக்கூடிய சராசரி மக்கள் வந்து அறுபது பேர். இந்த அறுபது பேருக்கும் ரெண்டு டாய்லெட் மட்டும்தான். அது அந்த காலத்தில் எடுப்பு டாய்லெட்டு ரொம்ப கொடுமை கொடுமையாக இருக்கும். உள்ளே போனோன்னா எல்லாம் நிரம்பி வழியும், உட்கார முடியாது. அவ்வளோ ஒரு வீசமெல்லாம் வீ வீசும் வீசும்.
இவன் அந்த காலையில் இவன் இவன் போகிற நேரம் இந்த ஒம்பதரை மணி அந்த நேரத்தில் பார்த்தோன்னா அந்த நேரத்தில் அது ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறது வந்து இவனுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா கூட்டம்லாம் வேறு இங்கே கீழே கிணத்தடியில் வேறு நிற்கிது இல்லையா, அப்புறம் பெண்கள் வெளியே வேறு கைப்பம்பு அங்கே வேறு அடிச்சுக்கிட்டே கிடக்காங்க. இவன் இதை பார்த்துட்டு சரி கூட்டம் கம்மியாக இருக்குது, முதல்ல இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவான். அதில் அந்த அங்கே அந்த அந்த டாய்லெட்டை சுற்றி இருக்கிற இதே வந்து அது ஒரு கதை. எப்படின்னா தண்ணி அந்த டாய்லெட்டில் யூஸ் பண்ணுறதுக்காக அதுக்கு ஒரு தண்ணி தொட்டி இருக்கும், அதுவும் உடஞ்சி போய் கிடக்கும். அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக்கு இது இருக்கும், டப்பா. அந்த பிளாஸ்டிக்கு குடம்னு வச்சுக்கலாம், சின்ன குடம். அந்த குடத்தில் வந்து தண்ணியை பிடிச்சி வச்சுக்கணும். அப்புறம் அந்த டாய்லெட் வாசலில் வந்து ஒரு நாலு லிட்ரு டால்டா டின்னு ஒன்று இருக்கும். அந்த டால்டா டின்னில் வந்து இந்த கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணியை வந்து எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய் அந்த டாய்லெட் வாசலில் வச்சிடணும். அதுதான் அடையாளம், தண்ணியோடு இருந்துச்சுன்னா உள்ள ஆள் இருக்குது அப்படின்னு. இந்த சாங்கியத்தெல்லாம் நிறைவேற்றணும். இதெல்லாம் நிறைவேற்றிட்டு உள்ளே போனால் வா தாங்க முடியாது. இவன் வந்து அந்த நேரத்துல எல்லாம் ஜே கிருஷ்ணமூர்த்தி, டிஎஸ் எலியட் இதெல்லாம் நினச்சிக்குவான். வெளியிருந்து வந்து மக்கள் வந்து தாங்க முடியலன்னா கொஞ்சம் ச தாமதமானாலோ அல்ல அவங்களுக்கு தெரியாது எப்போ போனாங்கன்னு, அவங்க ஒரு பக்கம் சத்தம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க வெளியிருந்து. அந்த கவுன்சு ஆ இப்போ இதில் வந்து இவன் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் அந்த தண்ணி டேங்க் தொட்டி மேலே ஒரு பிளாஸ்டிக் சொம்பு இருக்கு இல்லையா, அது அது பக்கத்துலேயே ஒரு சோப்பெல்லாம் இருக்கும். அந்த தண்ணியை வச்சு கையெல்லாம் கழுவிட்டு நிம்மதியாக திரும்ப வீட்டுக்குள்ளே நுழையிறான். மாமி டீலாம் போட்டுட்டு இவனுக்கு டீ தரா. மாமா கட்டி மாமி கட்டியிருக்கிற புடவையை பார்ப்பான். அது ரொம்ப வெளிர்ன நிறத்தில் சாயம் போய் இருக்கும். இவன் நினச்சிப்பான், நம்ம கதை சொல்லி வந்து மாமி நல்லா அழகாக கலராக இருக்கிறாள், மாமாவுக்கு கொஞ்சமாவது ரசனை இருக்குதா, ஏதாவது ஒரு நல்ல திக்கான கலரில் புடவை எடுத்து கொடுத்தா எவ்வளவு எடுப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறான். அப்புறம் ஆச்சு, டீ குடித்து முடிக்கிறான். சரி கீழே இறங்கி பார்ப்போம் அப்படின்னு இறங்கி வாரான். இன்னும் அவங்க போராட்டம் கிணத்தை சுற்றி நடந்துட்டு தான் இருக்குது.
மாமா எல்ஐசியில் வேலை பார்த்தவர் அந்த காலத்தில். எல்லா இடத்துலையும் அவருக்கு முன்னாடி இருந்து தான் தான் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கிற இதில் அவருக்கு ரொம்ப ஆசை உண்டு. இப்போது அங்கே நின்று அந்த எலியை எப்படி வெளியே எடுக்கிறது அப்படிங்கிறத இவர் மற்றவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, இவரே நின்று அங்கே எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். முதல்ல அந்த எலியை எடுக்கிறதுக்கு யாராவது பிளாஸ்டிக் வாளி தருவாங்களான்னு பார்த்தோன்னா ஒருத்தரும் தர்றதுக்கு தயாராக இல்லை. கடைசியில் ஒரு பூ கூடையை கட்டி அந்த கயத்தில் கட்டி உள்ளே இறக்கி அந்த எலியை எடுக்கிறதுக்கு எல்லாம் முயற்சி பண்ணுறாங்க. அப்படி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கையில் எலி எந்த இடத்துல இருக்குங்கிறது முதல்ல தெரியணும். ஒரு ஒரு ஆள் வந்து டார்ச்சை கிணத்துக்குள்ளே அடித்து அது எங்கே இருக்குதுங்கிறத காமிச்சிட்டு இருப்பார். எல்லாம் இவங்க எல்லாமே குஜராத்தி இந்த மக்களோட கூட்டம் தான் இருக்கிறவங்க எல்லாரும். இளைஞர்களும் இருப்பாங்க. இவரோட மாமா வயசு சார்ந்த ஆள்களும் நின்றுட்டு இருப்பாங்க. பாப்பா ஏதோ ஒரு லாலு, ஏதோ ஒரு பாய், இது குஜராத்தி பாய், இது எல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க சுற்றிலும். இவன் மாமா வந்து இவருக்கு த தலைமை வகிக்கிறதுக்கு ஒரு இது கிட சான்ஸ் கிடச்சிருச்சு இல்லையா, அதனால இவர் உற்சாகமாக வேலை பார்த்துட்டு இருப்பார். அந்த பக்கம் தள்ளு, இந்த பக்கம் தள்ளுன்னு. இவர் கடைசியில் அது ஒரு பக்கம் அந்த ஓரத்தில் இருக்கிறத நடுவில் தள்ளி அந்த கூடையிலேருந்து அதை எலி அது மேலே மிதக்கிற மாதிரி பார்த்து அந்த மாவாட்டுறவனும் அப்புறம் அந்த மாலுமி மாதிரியும் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் என்னென்ன மாதிரியெல்லாம் நடிப்பாங்களோ அந்தந்த அந்தந்த மாதிரியெல்லாம் அவர் இருந்து அந்த எலியை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிப்பார். இந்த உலக்க குத்துறவன் குத்துற மாதிரி குதிக்கிறது, இந்த மாதிரி அவரை பார்க்குறதுக்கே ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். ஆனால் அவர் என்ன பண்ணியும் அந்த எலி என்னவோ அந்த செத்த எலி வந்து அந்த பூக்குடையில் வெளியே வராது. கடைசியில் ஒரு வழியாக அதை வெளியே எடுத்துருவார். எடுத்த உடனே அவருக்கு என்னவோ பெரிய ஜூலியஸ் சீசர், நெப்போலியன் ஜெயிச்ச மாதிரி பயங்கரமான மகிழ்ச்சியோட எப்படி கடைசியில் அவர் வெற்றி பெற்றேன்னு அந்த சுற்றியில் அவர் சுற்றி இருக்கிற இந்த இளைஞர்கள் கூட்டத்தில் ரொம்ப உற்சாகமாக விளக்குவார். அது அது வந்து அந்த அரசியல் கூட்டத்தில் வாய்ப்பு வச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜம்பம் அடிக்கிற மாதிரி மாமாவோட பேச்சு இவனுக்கு இருக்கும். இவன் பார்த்துட்டு சிரிச்சுவான், என்ன இது என்ன பேச்சு பேசுகிறாங்க ஐயா அப்படின்னு இவர் சிரிச்சுக்குவான் இவன் வந்து. அப்புறம் முடிச்சுட்டு இவர் வந்து இவனை நோக்கி சரி என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு திரும்புவார்.
ஈ இவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு முடித்த உடனே இப்போ என்னடான்னா அடுத்த ஒரு கேள்வி வரும். அந்த கூட்டத்திலிருந்தே ரெண்டு ரெண்டு பேர் குஜராத்தி தான், அவங்க வந்து ஒரு கேள்வி எழுப்புவாங்க. இப்போ எலியை வெளியே எடுத்தாச்சு, இப்போ இந்த தண்ணியை வந்து இப்படியே நம்ம குடிச்சிடலாமா அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். இப்போ மாமாவுக்கு டக்குன்னு ஷாக் ஆகும். ஏன்னா அவர் தானே தலைவர், அவர் தீர்வு சொல்லி ஆகணுமே அப்படின்னு. உடனே உடனே டக்குன்னு ஒரு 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 செகண்ட் யோசிச்சுட்டு உடனே சொல்லுவார், இல்லை இல்லை அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது, இப்போது நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லி அவங்களே ஏதாவது மருந்து போட சொல்லணும், இல்லை இல்லைன்னா நம்ம ஏதாவது குளோரின் பவுடர் போடணும் அப்படிம்பார். ஆனால் அங்கே இருக்கிற யாருக்குமே வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸில் போய் சொல்கிறதுக்கு வந்து நேரம் இருக்காது. எல்லாருக்கும் அவங்கவுங்களோட வேலை முக்கியமாக இருக்கும். அதனால் நீ சொல்லு நான் சொல்லு அப்படின்னு எல்லோரும் நழுவுறதுக்கு பார்ப்பாங்க. இதுக்கு இடையில் அங்கே வந்து ஒரு ஒரு அந்த அப்பார்ட்மெண்ட்லேயே கோவிந்த்ஜி ஒரு ஒரு பாய் இருப்பார். அவர் வந்து ஒரு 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 ஐடியா பண்ணுவார். இது நல்லா ஒரு பதினஞ்சு இருபது குடம் தண்ணியை எடுத்து வெளியே விடுங்க, தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடையும் இவர் பண்ணுவார். எல்லாரும் பார்த்துட்ருப்பாங்க. அவரும் அந்த தண்ணியை எடுத்து வெளியே விட்டுருவார். ஆனாலும் எல்லாருக்கும் யோசனையாக இருக்கும், இதை எப்படி எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு. இந்த நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு இருந்த போயிட்ட பாட்டி வந்து திரும்பி வருவாள். வந்து இவளே அந்த கூட்டத்தை மற்றதை எல்லாத்தையும் பார்த்துட்டு நெருங்கி வந்துட்டு என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு கேட்பா பாட்டி வந்து. எல்லாம் கேட்டுட்டு இப்படி எலி விழுந்துட்டு இந்த கதையெல்லாம் சொல்லுவாங்க. எப்படி அந்த தண்ணியை இப்போ இது பண்ணுறதுங்கிறது தான் யூஸ் பண்ணுறதுங்கிறது தான் பிரச்சனை அப்படின்னு பாட்டி சொல்லுவாள். சரி என் கூட வாங்க அப்படிம்பா. ஒரு பத்து பதினஞ்சு பேர் பாட்டி பின்னாடி போவாங்க. மேலே வீட்டுக்கு கூப்பிட்டு போவா. வீட்டுக்குள்ளே போய் உள்ளே போய் தேக்கு மர அலமேரா இருக்கும். அந்த அலமேராவை திறப்பா. அந்த திறந்தன்னா அங்கே உள்ள பாட்டியோட அவளுக்கு அவளுடைய பர்சனலான சில விக்கிரகங்கள் மற்றது எல்லாத்தையும் வச்சுருப்பா. அதில் ஒரு ஒரு இதை துணி பைய திறப்பா. அதில் ஒரு மண்பானை, சின்ன ஒரு மண்பானை இருக்கும், மூட மூடி போட்டிருக்கும். அந்த மண்பானையை ரொம்ப பொறுமையாக எடுப்பாள். எடுத்து அதை திறந்தன்னா அதுக்குள்ளே தண்ணீர் இருக்கும்.
வீட்டுக்குள்ளேருந்து மாமாவோட இளைய மகள் பூர்ணாவை கூடுவா. பூர்ணா பூர்ணா இன்னும் ஒரு ஒரு பாத்திரம் கொண்டா அப்படின்பா. அவள் வந்து ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்து கொண்டாந்து கொடுப்பா. இதில் இருக்கிற ஜலத்தை வந்து ஒரு பாதியை வந்து அந்த பாத்திரத்தில் பாட்டி ஊற்றுவா. ஊற்றிட்டு அந்த கூட்டத்திலேருந்து ஒரு இளைஞனை கூடுவா, டேய் வாடா அப்படின்னு, குஜராத்தி மொழியில் தான் கூப்பிட்டு, இப்போ இது வந்து கங்கா ஜலம், கங்கா தீர்த்தம், அதனால் இதை கொண்டு போய் கிணத்துல ஊற்றி தெளிச்சிரு, எல்லாம் தீட்டெல்லாம் போயிடும், எல்லாம் இதாயிரும் அப்படின்பா. உடனே கூட்டம் வந்து சரி அப்படின்னு அந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை வச்சுட்டு எல்லாம் கீழே வருவாங்க. இவனும் கிணத்துக்குள்ளே அந்த தண்ணியை விடுவான். விட்ட உடனே அவ்வளோதான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தோன்னா எல்லா வீட்லேயும் வந்து அந்த கிணத்துல இருக்கிற நீர் வந்து குடிநீர் பாத்திரத்தில் போய் நிறைஞ்சிரும். பாட்டி வந்து அதுக்கடுத்து வந்து அவள் ஒரு குஜராத்தி ஒரு மாத பத்திரிகையை எடுத்துட்டு அந்த பத்திரிகையை படிப்பதில் லயித்தாள் அப்படின்னு சொல்லு. இந்த அளவில் அந்த கதையானது நிறைவு பெறுது. இப்போ இந்த கதையில் வந்து சுவாரஸ்யமாக நெடுக இந்த கதை நெடுக அவர் சொல்லிட்டு போகிறது என்னென்னா, இந்த குஜராத்தி மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையானது அந்த சென்னை ஏரியாவில் அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயிலை ஒட்டி எப்படி இருக்குது, ஒரு ஐம்பது வருடத்திற்கு முந்தைய வாழ்க்கை, அவங்க அவங்களுடைய ஆணும் பெண்ணும் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்கிறார்கள், அப்போ அதனுடைய சுய பகடி எல்லாத்தையும் சேர்ந்து இந்த கதையில் தந்திருக்கிறாரு. அந்த நடுத்தர மக்களுக்கு ஏதோ ஒரு தீர்வு வேணும், அவங்கவுங்க வேலையும் பாதிக்கப்படக்கூடாது, அதையெல்லாம் வந்து அந்த கதையில் எவ்வளவு அழகாக கொண்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த கதையில் பார்க்கலாம். பல மேஜிக்குகளை தனது கதைகளில் நடத்தக்கூடியவர் தான் நம்ம எழுத்தாளர் திலீப்குமார் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக்கொள்கிறேன். நன்றி.